إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. முஸ்லிம் சகோதரி ஒருவரின் கேள்வி என்னவென்றால், எனது கணவனிடம் அல் குர்ஆனை ஓதிக் காட்ட வேண்டும் என்பதற்காக அல் குர்ஆனை நான் மனனமிடுகின்றேன். இவ்வாறு கணவன் முன்பாக அதனை ஓதிக் காட்டுவதென்பது பெருமையில் அடங்கிவிடுமோ என்ற அச்சமும் எனக்கு ஏற்படுகின்றது. இது பற்றி விளக்கம் தாருங்கள் என கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. பெருமை என்பது உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு நிலையாகும். உள்ளங்களை அல்லாஹ்வை தவிர, அதே போன்று மனிதர்களில் எம்மை தவிர பிறர் எவருமே அறிய முடியாது. வஹி மூலம் பேசிய நபியவர்கள் கூட பிறருடைய உள்ளங்களை அறியும் சக்தி கொண்டவர்களாக இல்லை. எனவே எமது செயல்களில் பெருமை இருக்கின்றதா, அல்லாஹ்வின் திருப்திக்காக செய்கின்றோமா என்பதை எம்மை தவிர மனிதர்களில் எவரும் அறிய மாட்டார்கள். எந்த ஒரு நற்காரியமாக இருந்தாலும் அல்லாஹுக்காக என்ற அந்த காரியத்தை இஹ்லாஸாக செய்வது முதலாவது முக்கியமான விடயமாகும். அந்த வகையில் குர்ஆனை மனனமிடுகின்ற ஒரு பெண் தனக்கு அல்லாஹ் வழங்கிய இந்த நட்பாக்கியத்தை கணவனிடம் மட்டுமல்ல, பெருமை இல்லாமல் எந்த ஒரு மனிதரிடமும் அதனை நாம் எடுத்து கூறலாம். இன்னும் சொல்லுவதென்றால், இவ்வாறு அல்லாஹ் தருகின்ற நலவுகளை பிறரிடம் எடுத்து கூறும்படி அல்லாஹ்வே கட்டளையிடுகின்றான். குர்ஆனின் 93வது அத்தியாயத்தின் 11வது வசனம். வ அம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ், உமது ரப்புடைய அருட்கொடைகளை பற்றி நீர் எடுத்து கூறுவீராக என்று அல்லாஹ் கட்டளை இடுகின்றான். நபி அவர்களும் இதன்படி அல்லாஹ் அந்த நபிக்கு வழங்கிய நலவுகளை முஸ்லிம்களிடம் எடுத்து கூறியிருக்கின்றார்கள். சாஹி முஸ்லிமிலே 43வது பாடத்தின் 2வது தலைப்பின் கீழ் உள்ள ஹதீஸ். அன சய்யிது வலதி ஆதம் யௌமல் கியாமா, மர்மை நாளையிலே ஆதமுடைய அத்தனை பிள்ளைகளுக்கும் நான் தான் தலைவனாக இருப்பேன். வஅவ்வலு மன் யன்ஷக்கு அன்ஹுல் கபர், மண்ணறையிலிருந்து முதன் முதலில் எழுப்பப்படுபவனும் நானே ஆவேன். வஅவ்வலு ஷாஃபி வஅவ்வலு முஷஃபா, அனைவரையும் முந்திக் கொண்டு சிபாரிசு செய்வதிலே நான் தான் முதன்மையானவன், எனது சிபாரிசு தான் முதன் முதலிலே அங்கீகரிக்கப்படும் என்றெல்லாம் நபி அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த ஹதீஸின் மேலதிக ஒரு பகுதி முஸ்னத் அஹ்மத் போன்ற பல்வேறு நூல்களிலே காணப்படுகின்றது. இவை அனைத்தையும் கூறிவிட்டு லா ஃபஹ்ர, பெருமை கிடையாது என்று நபி அவர்கள் கூறியதாக இந்த ஹதீஸிலே காணப்படுகின்றது. எனவே உள்ளத்தில் பெருமை இல்லாமல் அல்லாஹ் தந்த நலவுகளை நாம் பிறரிடம் எடுத்து கூறும்போது அவர்களும் அந்த நன்மைகளின்பால் தூண்டப்படுகின்ற நலவு இருக்கின்றது. அதே நேரத்தில் மிக கவனமாக அல்லாஹ்வுடைய திருப்தியை தவிர எமது நல்ல அமல்களிலே நாம் வேறு நோக்கங்கள் புகுந்து விடாமல் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நல்லமல்களை நாசமாக்குவதற்கு மிக முக்கிய ஒரு ஆயுதமாக ஷைத்தான் பயன்படுத்தக்கூடியதுதான் இந்த பெருமை என்பதாகும். எனவே உள்ளத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள முடியுமான ஒருவர் இதுபோன்ற நல்லமல்கள் செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் எமக்கு தருகின்ற போது பிறரும் அதுபோன்று நல்லமல்களிலே தூண்டப்படுவதற்காக, நல்லவற்றை மதித்து நல்லவற்றை அவர்களும் செய்வதற்காக இது போன்றவற்றை மக்களிடம் நாம் கூறினால் அதில் எந்த குற்றமும் கிடையாது. பெருமை என்பதற்குரிய வரைவிலக்கணத்தையும் நபி அவர்கள் கூறிவிட்டார்கள். சத்தியத்தை மறுப்பதும் பிற மனிதர்களை இழிவாக கருதுவதும் தான் முக்கியமான இந்த பெருமையின் வரைவிலக்கணமாகும். இப்படி உண்மைகளை மறுக்காமல் பிற மனிதர்களை இழிவாக கருதாமல் அல்லாஹுக்காக என்று செய்கின்ற நல்லமல்களிலே பிறரையும் அந்த நல்லமல்களில் தூண்டும் விதத்தில் நல்லமல்களுக்கு அவற்றை மதித்து அல்லாஹ்வின் திருப்திக்காக வாழுகின்ற எண்ணங்களை தூண்டும் விதத்தில் ஒருவர் இதனை செய்தால் இதில் எந்த குற்றமும் கிடையாது. ஒரு உதாரணம், அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்வதை ரகசியமாக செலவு செய்வது சிறந்தது. வெளிப்படையாக நாம் அதனை செய்தால் கூட குற்றம் கிடையாது, அதுவும் அனுமதிக்கப்பட்டது. சில சந்தர்ப்பங்களில் எம்மை பார்த்து பிறரும் செலவு செய்தால் அவர்கள் செய்கின்ற அந்த நலவுகளின் கூலி எமக்கு கிடைக்கும். ஒட்டுமொத்தத்தில் உள்ளத்தில் பெருமை இல்லை என்பதை நாம் தான் ஊர்ஜிதப்படுத்த வேண்டும். பெருமை இல்லாமல் அல்லாஹ் எமக்கு தந்த நலவுகளை ஒரு மனைவி கணவனிடம் மட்டுமல்ல, எந்த ஒரு முஸ்லிமும் ஏனைய எந்த ஒரு மனிதனிடமும் உள்ளத்திலே பெருமைக்கு இடம் தராது அல்லாஹ் தந்த நலவுகளை எடுத்துக் கூறுவது அல்லாஹ் தூண்டிய விடயமாகும், நல்ல விடயமாகும். அதே நேரம் பெருமை புகுந்து விடாமல் பிற மனிதர்கள் எம்மை மெச்ச வேண்டும் என்ற காரணம் உள்ளத்திலே ஏற்பட்டு விடாமல் மிக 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 எச்சரிக்கையாக நாம் இருக்க வேண்டும். இந்த பெருமை இல்லாத நிலையில் ஒரு மனிதர் அதனை செய்வார் என்றால் அதில் எந்த குற்றமும் கிடையாது. எனவேதான் அல்லாஹ் தந்த அருட்கொடைகளை எடுத்துக் கூறுமாறு அல்லாஹ் தூண்டுகின்றான். நபி அவர்களும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்புகளை எடுத்து கூறுகின்றார்கள். பெருமை கிடையாது என்பதை தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். எனவே அல்லாஹுக்காக என்ற தூய நோக்கத்தோடு நாம் செய்கின்ற நல்லமல்கள் பிறரையும் அதன்பால் தூண்டும் என்றால் நல்லவற்றை பற்றிய மதிப்பை ஏற்படுத்துவதற்காக பிற மனிதர்களிடம் அதனை நாம் கூறுவது அதில் குற்றம் ஏதும் கிடையாது.